வாழ்க வளமுடங்க. ஸ்ரீரங்க ரங்கநாதர் பெருமாள் கோயிலில் சம்பா சாதம் பிரசாதம் செய்வாங்க. அதை உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இப்போ அரை ஸ்பூன் நெய் போட்டுக்குங்க. ஸ்ரீரங்கத்தில் இதாங்க பெ சம்பா சாதம் தான் ஸ்பெஷல். இது கூட கத்திரிக்காய் தொ கொஸ்து மாதிரி கொடுப்பாங்க, துவையல் மாதிரி சூப்பராக இருக்கும். அதுக்கு நான் வந்து கால் கிலோ ரைஸுக்கு ரெண்டு ஸ்பூனு மிளகு, ரெண்டு ஸ்பூனு ஜீரகம் எடுத்துருக்கேன். இது வந்து நெய்யில் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். காந்திடக்கூடாது, காந்தனா அந்த ஸ்டே டேஸ்ட்டு மாறிடும் சாதத்துக்கு. இந்த நெய்யில் போட்டு வறக்கிறோம் இல்லைங்களா, அதுதான் டேஸ்ட்டு இந்த சம்பா சாதத்துக்கு. இதை வந்து அப்படியே கொர கொரன்னு பவுட்ரு பண்ணிக்கலாம். அந்த சூட்டோடய நல்லா வரப்பட்டுரும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டா இதை மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணிடலாம். இப்போ பொட்டாசி பிறந்துச்சு இல்லைங்களா, பெருமாளுக்கு பிரசாதத்துக்கு இந்த சம்பா சாதம் செஞ்சு கொடுத்து சாமி கும்பிட்லாங்க. இப்போ வந்து இதை ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இதை பாருங்க, இது மாதிரி நல்லா கொர கொரன்னு இருந்தால் போதும். நல்லா சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். ஆற வச்சு தான் கிண்டணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ நான் சம்பா சாதத்துக்கு வாணல் வச்சிடலாம். இப்போ நான் ஒரு ஸ்பூனு நெய் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு நெய் வேணால் நெய்யிலே செஞ்சுங்க. நான் மேலே வந்து நல்லெண்ணெய் ரெண்டு ஸ்பூனு விட்றேன். இதில் கடுகு போட்டுக்கலாம். இதில் வெறும் கடுகு மட்டும், கொஞ்சம் கடுகு. இதில் ரெண்டு காஞ்ச மிளகா. ஏன்னா இந்த மிளகு தான் உங்களுக்கு இதுக்கு காரமே மிளகு தான். கருவேப்பிலை கொஞ்சம் முந்திரி போட்டுக்கோங்க. இந்த சாதத்துக்கு ஸ்பெஷலே முந்திரி தான்.
ஒரு
இதை ஆற வச்சு சாதத்தை இதில் போட்டுடுங்க. போட்டுட்டு இந்த பொடி வச்சு அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், கொர கொரன்னு,
என்னப்பா? ம்.
அதை போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவைக்கு உப்பு போட்டுக்கோங்க, தேவைக்கு பெருங்காயம்.
போதும் சரி.
இப்போ நல்லா கிளறிக்கலாம்.
தெரியலையே.
அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம்.
எங்க
ம்
ஆனா புளி கொஞ்சம் இந்த கலர் தானே இருக்கும்.
ம் இந்த சம்பா சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க.
புளியோதரைலாம்.
ஆமா ஆமா.
ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சம்பா சாதம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.